பிடிக்கல.
சபையோர் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மதுரை மெய்வழி அனந்தர் சபையிலேருந்து வந்திருக்கோம். என்னுடைய பேர் மெய்வழி அமிர்தராஜன் அனந்தர் அப்படின்னு. குரான் தபசரின் படிக்கு ஆதம்பாதத்தை தன்னுள் அறிந்து தொலவும் வேணும், அதல்லாத தொழுகை ஆற்றில் கரைத்த புலி அப்படின்னு சொல்லி, ஆதம்பாதம்னா இறைவனின் திருவடிகள், அதை தரிசனை பண்ணி வணங்கும் வணக்கமே மெய் வணக்கம். அதை தரிசனை பண்ணாம வணங்கக்கூடிய வணக்கம் வந்து பொய் சாட்சி சொன்னதாக முடியும் அப்படின்னும், அதனுடைய பலன் வந்து மரண நேரத்துல, மௌத்தாகிற நேரத்துல சக்ராத் அப்படின்னு சொல்லக்கூடிய அமளி மரண நேரத்துல அந்த நஜீஸ்ன்னு சொல்லக்கூடிய தீட்டு வெளியாகாம மூமின்களுக்குடைய அந்த அடக்கம், தேகத்தை மண் தீண்டாம நல்லடக்கம் ஆகணும், அதுதான் ஒரு மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பலன் அப்படின்னு. அந்த மார்க்கத்தை பின்பற்றி வர பலனாகிய அந்த நல்லடக்கம், மூமின்களுக்குடைய நல்லடக்கம் வந்து நமக்கு கிடைக்கிறது தான் நம்ம சின்ன வயசுல இருந்து வழிபட்டுக்கூடிய அதோடைய முடிவான பலன் அப்படின்னும், இன்னும் அதை அழிப்பதற்காக அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அப்படின்றவங்க ஹிஜ்ரி 1300ல அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் அவங்க வெளியாகி அந்த இந்த கிதாப்னு இதுவரை அறியாமல் ஓதிக்கிட்டு இருக்கிற அந்த கிதாப், அதை இந்த கிதாப் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கல்வை திறந்து இல்ஹாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பரிசுத்த பேரொளி நிரம்ப வெளியாக்குவார்கள். அவர்கள் தான் மகதி அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு வேதங்களை சொல்லி அதற்கு சாட்சியாக களிமா வேணும் பேது முத்தொன்றிலங்கியே காணுது இன்சானுக்குள்ளே, அது காணு பிந்துவேனில் கூடவே வந்து கருக்கூடகத்துக்குள்ளே, அதை கண்டவ தாமுமின் தேகமன் தீண்டல் ஹராம் என்றது வேதம், எனக்கது உரைத்தது போதும், ஆதம் பாதம் நிறை நாதமதான களிமா வேணும் பெரு முத்தொன்றிலங்கியே காணுது இன்சானுக்குள்ளே அப்படின்னு எல்லா உண்மைகளும் வந்து வெளிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அது ஹிஜ்ரி இப்போ 1420 தாண்டி போயிருச்சு. அப்படி மகதி அலைஹிஸ்ஸலாம் வந்து அனைத்து உலக மக்களையும் வெவ்வேறு ஜாதி வெவ்வேறு மதத்துக்காரங்களை ஒரே ஜமாத்துல அனைவரையும், உலக மக்கள் அனைவரையும் ஒரே ஜமாத்துல கூட்டி அதை அந்த பரிசுத்த பேரொளியை வெளியாக்குவார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி விரும்புகிறோம்.
யார் குறிப்பிட்டிருக்காது?
குர்ஆன்லேயே வந்து தபசீரின் படிக்க
குரான்ல. அதுதான் கேட்டேன். அதாவது பேர் என்ன சொன்னீங்க?
அமிர்தராஜன்.
அமிர்தராஜ மெய்வழி அமிர்தராஜ அனந்தர் அவர்கள் சில கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அவர்கள் வந்து ஒரு கேட்டிருக்க சரிதான். அந்த மெய்வெளியுடைய நிறுவனர் அதை உண்டாக்குனார் இல்லையா, அவர் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தவராக இருந்ததுனால அவர் குரானில் இருக்குன்னு சிலதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை குரானில் இருப்பதாக நினைத்து கொண்டு அவர்களும் கேட்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி குரானில் இல்லை, வணங்குதா? நீ குரானில் இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறாரு, அது மாதிரியான ஒரு வசனம் குரானில் இல்லை. மகதி வருவார் அப்படிங்கிறது குரானில் இல்லை. அது குரான்லாம் நீங்கள் படிக்காம போறீங்கன்னு உங்களுக்கு தப்பாக சொல்லியிருக்கிறார். குரான் தமிழில் வந்திருக்குது, குரான் ஆங்கிலத்தில் வந்திருக்குது, அதனால குரானில் நீங்கள் சொன்ன மாதிரியாக இல்லை. இன்னொன்று குரானில் இருப்பதாக சொன்னீங்க, என்னன்னு கேட்டால் வணக்கம் இருக்குல்ல, வணக்கம் முறை வந்து ஈடுபாடு இல்லாத வணக்கம், வணக்கம் இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னீங்க. இந்த கருத்து படமும் நீங்க சொல்ற வாசகம் குரான்ல இல்லை. குரான்ல இருப்பதாக உங்க மெய்வழி ஆனந்தர் சொல்லியிருக்கிறார், குரான்ல இல்லை. ஆனா விளங்குதா? குரான்ல இருக்கிறதாக அவர் சொன்னது நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால அவர் சொன்ன அடிப்படையில் தான் நீங்க இதை கேட்டிருக்கீங்களே தவிர அது ஒண்ணும் கிடையாது. கொடுங்க, மைக் கொடுங்க மாட்டேன், அது முக்கியமான விஷயம், கொடுங்க மாட்டேன். நீங்க குரான்ல படிச்சீங்களா? குரான்ல எத்தனை வசனம்?
இப்போ ஹதீது குத்தூஸ் அப்படின்னு சொல்லி இப்போ ஹதீஸ் இல்ல, அதுல வந்து 5 கடமைகள்ல முதல் கடமை முந்தைய பொருள் தன்னை அறிய வேண்டும்.
குரான்ல இல்ல, ஹதீஸ்ல இருக்கு.
முந்தைய பொருள்ன்றது அது நம்மகிட்ட இந்திரிய ரூபமா, அது ஹயாத்னு சொல்லக்கூடிய ஜலக்கடலா நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் ஹபீபு சூரத் அப்படின்னு சொல்லக்கூடிய 10 வயசான கன்னியோட ரூபம். அதை வந்து அறிஞ்சு தொழணும் அப்படின்னு சொல்லி வேற குர்ஆன்லயே இருக்கு.
அப்படிலாம் இல்லை, நீங்க சொல்றபடி குரான்லையும் இல்லை.
அலிஃபுலாமின் தாலிக்கல் கிதாப் அப்படின்றதுல
இல்ல நீங்க சொல்றபடி ஆமா, அதுக்கு அந்த அர்த்தம் இல்லை. நீங்க சொல்லக்கூடிய அதுக்கு தாலிகள் கிதாபுல் ஆரம்பிப்பீங்கன்னா அந்த வேதத்தில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு அதுக்கு அர்த்தம்.
தன்னை இது
நீங்க மறைந்து தொழுவணும், அரைஞ்சு தொழுவணும், 10 வயசு கண்ணிங்கெல்லாம் சொல்றீங்கல்ல, இதெல்லாம் உங்க மெய்வழி அனந்தர் இருக்கார் அவரு.
இல்ல ஆதம்பாதம்
அவர் வந்து கேளுங்க, அவரு குரான்ல இருப்பதாக உங்கள்கிட்ட சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. நான் அதை படித்திருக்கிறேன். குரானில் அவர் சொன்னது எதுவுமே இல்லை. ஹதீஸ்ல இருக்கிறதாக நிறைய சொல்லியிருக்கிறார். ஹதீஸ் என்பதும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஹதீஸ் எல்லாம் விட்டு அடிச்சுட்டு போக முடியாது. குரான் என்பது நபிகள் நாயகம் காலத்தில் எப்படி இருக்கிறதோ அப்படியே இன்று வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு கையில் இருக்குது. அது ஆங்கில மொழியாக்கம் இருக்கிறது, தமிழ்ல 4 மொழிபெயர்ப்புகள் தமிழ்ல வந்திருக்குது. எந்த மொழிபெயர்ப்புல குரான் சொல்வதா சும்மா குரான் கூடாது. குரான் சொன்னா 18வது அத்தியாயம் 7வது வசனம், 34வது அத்தியாயம் 13வது வசனம்னு அப்படி சொல்லணும். குரான்ல இருக்குன்னா எங்க குரான் பூராத்தையும் உங்கள்கிட்ட தமிழ்ல கொண்டாந்து தர்றேன், உங்களுக்கும் காட்ட இயலாது, அவருக்கும் காட்ட இயலாது. ஏன்னா நீங்க இது குரான்ல இருப்பதாக சொல்லி அவர் சில தவறான கருத்துக்களை உங்கள்கிட்ட விதைச்சார்.
இது 5 கடமைகள்ல முதல் கடமையாகிய தன்னை அறிதல்.
குரான்ல இல்ல. 5 கடமைகள் என்ன இருக்கு? தன்னை அறிதல் இல்லை, அது இல்ல, அப்படி இஸ்லாத்துல இல்லைங்கிறேன்.
கலிமா பொருள்
முதல் கடமை, 5 கடமையில முதல் கடமை ஓரிரை கொள்கை, கடவுள் ஒரே ஒருத்தன் தான் என்று நம்புவது, அதான் முதல் கடமை. ரெண்டாவது கடமை தொழுகை, மூன்றாவது கடமை நோன்பு, நான்காவது கடமை ஜக்காத்து, அஞ்சாவது கடமை ஹஜ்ஜி. நீங்க சொல்லக்கூடிய தன்னை அறிதல் இஸ்லாத்துல அப்படி ஒண்ணு இல்லை.
தன்னை அறி
அவர் உங்கள்கிட்ட வந்து சொன்னார்,
தன்னை அறியறது தானே நமக்கு வந்த கடமை.
என்ன தன்னை அறியறேன்னா என்ன? தன்னை என்ன அறிகிறது?
நமக்குள்ள இருக்கிற இறை பொருள் அறியறது
தன்னை யார் அறியல? நீங்க ஒரு மனிதர்னு உங்களுக்கு தெரியும்ல, நீங்க ஒரு மனிதர் தெரியும்ல, நீங்க உங்க பேர் தெரியும்ல, உங்க மனைவி மக்கள் உங்களுக்கு தெரியும்ல, நீங்க பகுத்தறிவு உள்ளது உங்களுக்கு தெரியும்ல.
நாம அறிய முடியுமா?
எல்லாரும் அவன் தெரிஞ்சா வச்சுக்கிறான். மனுஷன் தன்னை அறியலையா? என்னங்க நான் கேட்கிறேன், இது பாருங்க, நீங்க மத்த யாரும் குறுக்கிட கூடாது, நாங்க பேசல யாரும் குறுக்கிட கூடாது. அப்ப தன்னை அறிதல்ங்கிறீங்கல்ல, சில பேர் தன்னை அறிதல்னு சொல்லி ஏமாத்துறாங்க. நான் கேட்கிறேன், நாங்க தன்னை அறியல, நீங்க தன்னை அறியிற வழிக்கு போயிட்டீங்க. என்ன கூட அறிஞ்சுக்கிட்டீங்க? நாங்க அறிஞ்சதை விட தன்னை அறிஞ்சுங்கிற நாங்க என்ன அறிஞ்சிருக்கோம்னா, நாங்க ஒரு மனிதன் அறிஞ்சிருக்கிறோம், பசிக்கிறத அறிஞ்சிருக்கிறோம், குடும்ப வாழ்க்கையை அறிஞ்சிருக்கிறோம், புள்ள குட்டி பெறதை பத்தி அறிஞ்சிருக்கிறோம், சம்பாதிக்கிறத அறிஞ்சிருக்கிறோம், இப்படி எல்லா மனிதன் எல்லாரும் தெரிஞ்சு அறிஞ்சிருக்கிறோம்.
அந்த
இப்ப எங்களுக்கெல்லாம் தெரியாத தன்னை அறிதல் வந்து உங்களை வேற என்ன நீங்க புதுசா அறிஞ்சிட்டு உங்கள்ட்ட வேற என்ன விசேஷமா இருக்குது?
அது வசம்சுன்னு சொல்லி குர்ஆன்ல வருது இல்லைங்க.
எப்படிங்க?
வசம்சு என்னும் நாமத்தில் மனிதனுடைய எண்ணத்தின் பிற்பகுதியில்
அப்படி ஒண்ணும் குரான்ல இல்லம்மா. அதாவது குரான்ல இருக்கு நீங்க சொல்றா குரான் இப்ப குரான் தமிழ் ஒண்ணு எடுத்துருவோமா? குரான்ல இருப்பதா உங்கள்ட்ட பொய் சொல்லியிருக்காரு அவரு.
பொய் சொல்றது இல்ல. இப்ப
குரான்ல நான் கேட்கிறேன், குரானில் இருப்பதாக உங்கள்கிட்ட ஒருத்தர் சொல்றாரு, நான் குரானை கொண்டாந்து உங்கள்கிட்ட தர்றேன், குரான்ல இது இல்ல, அப்ப என்ன அர்த்தம்? பொய் சொன்னா அர்த்தம்.
இப்போ அந்த ஆதம்பாதத்தை தன்னா அறிஞ்சு சொல்றதான வாழ்க்கை.
எதுங்க?
அத இப்ப திருவள்ளுவர் பெருமான் எப்படி சொல்றாங்கன்னா, கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாளறிவன் நற்றாள் தொழார் எனின்.
ஆமா ஆமா
நற்றாள்னா இறைவனின் திருவடிகள். அதை நமக்குள்ள அறிந்து வணங்காமல் கற்றதனுடைய பயன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க.
ஆமா. நீங்க இறைவன் அறியறதுக்குள்ள சொல்றிய, தன்னை அறியறதுக்கு எனக்கு விளக்கம் சொல்லுங்க.
இறைவன்
நீங்க தன்னை அறிவதுன்னா என்ன? நீங்க கூட அறிஞ்சுக்கிட்டீங்க உங்களை பத்தி. உங்களை பத்தி நாங்க அறிஞ்சதை விட நீங்க உங்களை பத்தி என்ன கூட அறிஞ்சுக்கிட்டீங்க?
இறைவன் என்ன ரூபத்தில் இருக்கிறாங்க, எங்க இருக்கிறாங்க? நமக்குள்ள ஹயாத்தா
இது நீங்க இறைவனை பத்தி எங்க பேசுறீங்க? தன்னை அறியறது சொல்லுங்க. நீங்க சொன்னீங்க தன்னை அறிய வேண்டும்னு சொன்னீங்க.
தன்னை
இப்படி சொல்லி நேமா சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் கேட்கிறேன், நாங்கெல்லாம் தன்னை நாங்க அறிஞ்சு வச்சுக்கிறோம் எல்லாருமே எங்களை பத்தி. நீங்களும் தன்னை அறியறேங்கிறீங்க, நாங்க அறியற தப்புன்றீங்க, எங்களுக்கு தன்னை அறிய தெரியல. சரி, நீங்கள் தன்னை அறிஞ்ச ஆள் தானே, உங்களை பத்தி நீங்க என்ன அறிஞ்சுக்கிட்டீங்க? இறைவனை பத்தி விட்டுருங்க, உங்களை பத்தி நீங்க என்ன புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இறைவன் நம்மகிட்ட தங்கி இருக்கிறாங்கன்றதான் தன்னை அறிதல்.
இறைவன் உங்கள்ட்ட தங்கியிருக்கானா?
ஆமா, இறைவன் வெளியில எங்கேயுமே கிடையாது.
இறைவன் தங்கியிருக்கான்ல உங்கள்ட்ட. சரி, இப்ப இருங்க, இப்ப உங்களை ஒருத்தர் வெட்டி கொன்னு விட்டாரு, செத்தது இறைவனா?
இவ்வளவு பெரிய பூமியையும் வானத்திலையும் சரி
இல்ல, நீங்க இறைவன் உங்கள்ட்ட இருக்கான்ல,
இறை நம்மகிட்ட உள்ள இறை சொரூபத்தை வெட்டுறாங்க.
கை தட்டக்கூடாது. இல்லைங்க, இறைவன் நம்ம இடத்துல இருந்தாருன்னு சொன்னா, இப்ப நான் வந்து உங்களை வந்து கொல்றேன், என்கிட்ட இறைவன் இருக்காரு, உங்கள்கிட்ட இறைவன் இருக்காரு, அப்ப இறைவன் இறைவனை கொலை பண்ணிட்டானா?
ஆகும்ல, அப்படித்தானே ஆகும்.
அப்படித்தானா? அப்ப கோர்ட்டுக்கெல்லாம் போக மாட்டீங்க.
இறைவனுடைய விவரம், இறைவனுடைய
இல்ல கோர்ட்டுக்கு போயில இல்லையா, நம்ம ஏத்துக்கிறத வாழ்க்கை நடைமுறுத்தணும்ல. உங்களை ஒருத்தர் கொன்னு விட்டாருன்னு சொன்னா உங்க அண்ணன் தம்பிமார்கள்லாம் கோர்ட்டுக்கு போக மாட்டீங்களா?
இப்போ நமக்கு உள்ள வந்து வச்சு படத்தை அனுப்பியிருக்காங்க. அதை உபயோகிக்கிறதுல நன்மை தீமை வச்சுதான் நாளைக்கு தீர்ப்பு நாள் அப்படின்ற நாள் வருது.
ஆமா, இதுங்க இறைவன் இறைவன் எல்லாத்தையும் தானங்க இருக்காரு.
அதை உபயோகிச்சுக்கிறது
இறைவன் வந்து உங்கள்கிட்ட இருக்காருல, அதான் உங்கள்கிட்ட இருக்காருல, துணைக்கா இருக்காருல.
எல்லாத்துக்கும் இருக்கிறாங்க. அவங்க துணைக்காக இருக்கிறாங்க, துணைக்காக இருக்கிறாங்க. என்ன துணைனா
இப்ப உங்களை வெட்டி விட்டாருன்னு துணை செய்யல, உங்களை வெட்ட முடியுமா முடியாது? இப்ப
அது நம்ம தன்னறிவுல செய்யறோம்.
இல்லைங்க, உங்களுக்கு அவர் இறைவனே வந்து துணையா நிற்கும் போது நான் உங்களை வந்து அடிக்க முடியாதுல்ல.
நாளைக்கு அதுக்குரிய பாவம் கிடைக்கும்ல.
இல்ல, அப்ப ஏன் துணையா நிக்கிறாரு?
நமக்கு கொடுத்த நமக்கு
அப்ப அவர் நின்று புண்ணியம் என்ன?
அந்த பாவ புண்ணியம் வந்து நம்மகிட்ட தான் வச்சு படைச்சிருக்கு.
இல்லைங்க, நான் கேட்கிறேன், இறைவன் உங்கள்ட்ட இருக்காரு தானே?
நம்ம அத
எங்கள்கிட்ட இல்லைங்க இறைவன்.
சரி, ஆமா,
உங்கள்கிட்ட இருக்காரு தானே? உங்கள்கிட்ட இறைவன் இருக்காரு. இறைவன் இருக்காருங்கும் போது உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது.
அப்படி கிடையாது.
ஏன் செய்ய முடியுது?
நம்மகிட்ட வந்து இரண்டுமே உள்ளது.
எது உண்டு?
இறை சொரூபமும் தங்கி இருக்குது. நம்மன்னு சொல்லக்கூடிய நம்ம
அந்த இறை சுரூபம் தொங்கி என்ன புண்ணியம்ங்கிறேன்.
அதை தெரிகிறதா வாழ்க்கை.
உங்களை என்னை அடிக்கிற மாதிரி உங்களை அடிச்சு போட்டு போயிடுறான், என்னை உதைக்கிற மாதிரி உங்களை உதைக்கிறான்.
அந்த இறை சுரூபத்தை அறியறதா நித்திய நன்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன இறை சுரூபத்தை எப்படி அடைஞ்சீங்க? யார் அடைஞ்சாலும் ஒருத்தர் கொண்டு வாங்க, அவர் கொண்டு வாங்கண்ணா.
எங்க சபையில அனைவருமே கல்வை பார்த்த பிரகாச ரூபத்துல கண்ட அனந்தவாதிகளா இருக்கிறாங்க.
நான் கேட்கிறேன், இப்படி எல்லாம் அடைஞ்சவர் யாராவது இருக்காரா உங்களுக்கு தெரிஞ்சு?
இந்த இதுல இருக்கிற அனந்த
இல்ல, அடைஞ்சவர் நான் ஒரு டெஸ்ட் பண்ணுவேன். என்னன்னு கேளுங்க, எனக்கு அவருக்கு வித்தியாசம் இருக்கக்கூடாது.
நீங்க டெஸ்ட் பண்ணலாம்.
அவர் என்னை ஒரு அடி அடிக்கணும், நான் அவர் ஒரு அடி அடிப்பேன்.
சரி,
நான் அடிச்சது வலிக்க கூடாது, அவர் அடிச்சு எனக்கு வலிக்கணும்.
இது இந்த இடத்துல ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கணும்.
சரி, மனுஷன்தான்.
மனித தேகத்துலதான் மனித தேகத்துலதான் சிவானந்த போதம் நூல்ல சொல்றாங்க, மனிதரிலும் கல்லுண்டு விலங்குண்டு பறவையுண்டு நீர்வாழும் சாதியுண்டு அநேக குல மனிதருண்டு வானவரும் மனிதர் போல் வருவதுண்டு மனிதர்களே பிறப்பறக்கு வருவதுவே அருமை என வகுத்தார் முன்னோர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம் சரி
மனித தேகமா தான் பாக்குறதுக்கு இருக்கும். அதுல வந்து அரக்கனும் அதுலதான் இருக்கிறான், தேவர்களும் அதுலதான் இருக்கிறாங்க.
சரி
இந்த கல்லு மாதிரி இருக்கிறான், மரம் மாதிரி இருக்கிறான்னு சொல்றோமே, நம்ம குணங்கள் அத்தனையுமே ஒரே மனித தோற்றத்துக்கு தான் இருக்குது.
சரி
இது வந்து அவங்களோட செயல் வச்சுதான் தெரிஞ்சுக்க முடியும்.
சரி.
அந்த செயல் வந்து இந்த நித்திய நன்மைன்னு சொல்லி
நீங்க சொன்ன லிஸ்ட்ல இறைவனை காணாம அரக்கர் உண்டு பறவை உண்டு
வானவன் சொல்றாங்கல்ல, வானவர் தான் இறைவன்.
வானவர் தான் இறைவனா?
ஆமா, வானவரும் மனிதர் போல் வருவதுன்னு சொல்றாங்க.
சரி சரி. அப்படி அப்படி உள்ள ஒருத்தர் கொண்டாந்துட்டாங்க.
அதுல பிற
இப்ப கொண்டு வாங்க, நான் டெஸ்ட் பண்றேன். மக்கள் மத்தியில வச்சு வானவராகவே ஆகிவிட்டார்ல, அப்படி ஒருத்தர் இருந்தாருன்னா கொண்டு வாங்க, அழகா டெஸ்ட் பண்ணுவாங்கிறேன்.
இல்ல, இப்போ
இறைவன் அவர் இல்லைங்கிற நான் நிரூபிக்கிறேன். நீங்க யாரு பெரிய நிலைக்கு வந்துட்டாருன்னு சொல்றீங்களோ அவரை கொண்டு வாங்க. ஒருத்தருமே வரலன்னு சொன்னா அது பொய்ன்னு அர்த்தம்.
நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கிறத இறைவன் தானே இயக்கிருக்காங்க.
இறைவன் தாங்க இயக்கிட்டு இருக்கிறான், நம்மள்ட்ட இருக்கிறான் அவன்.
அவனன்றி அணுவும் அசையாது. ஆமா, அவர் இல்லாட்டினா நம்ம பிரேதமா இருக்க வேண்டியது.
எங்க
நமக்கு உயிர் ஊத்திக்கிட்டு இருக்கு.
அவர் நமக்கு உள்ள இருக்கிறாராங்கிறேன்.
ஆமா, நம்மளை பாக்குற சக்தி அவர் தான், கேட்கிற சக்தி அவர் தான்.
எங்க இருக்காரு உள்ள? உள்ள அவர் இருந்தாருன்னா நீங்க அடி வாங்குறீங்க, நீங்க ஏன் சாவுறீங்க? இறைவன் சாவலாமா?
அப்படி கிடையாது.
இறைவனுக்கு பசிக்கலாமா?
இறைவன் சொரூபத்தை நமக்குள்ள வச்சு, இறைவன் சொரூபத்தை நமக்குள்ள அடக்கி சத்தினி ஹபீபின் சுரம்
இறைவனுக்கு பசிக்கலாமா? இப்ப இறைவனை வந்து நீங்க அடக்குறீங்க. இப்ப
நமக்குள்ள இருக்கிற இறை தத்துவத்தை அறியணும்னு சொல்றதா மார்க்கம்.
இல்ல, இறைவன் உங்களை அடக்குறானா? இப்ப இறைவன் உங்கள்ட்ட வந்துட்டாங்க, இறைவனுடைய இது பவர் கூடினதா உங்க உயிர் பவர் கூடினதா? எது பவர் கூடினது?
நமக்குள்ள அது கிடையாது.
இல்ல எது பவர் கூடன்னு கேக்குறேன்.
இறை சொரூபத்தோட வல்லமை கூட அது சர்வத்தையும்
கூட தானே. இறைவன் வந்து உங்கள்ட்ட வந்துட்டாருன்னு சொன்னா உங்களை வந்து அவர் ஆதிக்கம் செலுத்திடுவாரு. இறைவனுடைய தன்மை தான் உங்கள்ட்ட வெளிப்படணும். அப்ப இறைவன் உங்கள்ட்ட இருக்கிறாருன்னா நீங்க சாப்பிடக்கூடாது, இறைவன் இருந்தா நீங்க தூங்கக்கூடாது, இறைவன் இருந்தா உங்களுக்கு நோய் வரக்கூடாது, இறைவன் உங்கள்ட்ட இருந்தா எந்த துன்பமும் உங்களுக்கு வரக்கூடாது.
சர்வ
வருது எல்லாம்
முறையாக நடந்தா அதெல்லாம் செய்ய முடியும்.
அப்படி ஒருத்தர் காட்டுங்க.
எங்க ஆண்டவங்க அதை இருந்து காமிச்சாங்க. எங்க குரு பெருமான்
இறந்து போனவரை பேசக்கூடாது. இப்போ ஒருத்தர் ரெண்டு கொண்டாந்து காட்டுங்க, இல்லைன்னு காட்டுறேன்.
அப்படி இருந்து காமிச்சது தானே நம்ம சொல்ல முடியும்.
முடியவே முடியாது. அதாவது முடிஞ்சு போனுச்சுன்னு சொல்லுவீங்களே தவிர ஒரு காலத்திலையும் இவர் இறையை அடைஞ்சிட்டாருன்னு சொல்லி அந்த காலத்தால் உங்களுக்கு சொல்ல முடியாது. அடுத்த காலத்துக்கு சொல்லுவீங்க. போன வருஷம் இருந்தாருமீங்க, இப்போ ஒருத்தர் இருக்காரா?
இருங்க நீ.
உலகத்துல ஒருத்தர் இருக்காரா? இப்ப
இப்போ மரண நேரத்துல வந்து மரண நேரத்துல அந்த தீட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஒருத்தர் உண்டா நீங்க சொல்ல நிலைமைக்கா வந்தவர்?
அது வராம யாராவது ஒருத்தர் அடக்கம் ஆகுறாங்களா?
இல்ல.
துனியா ஃபுல்லா சேர்த்து சொல்றேன்.
ஆமா ஆமா
எங்க இதுல அந்த நல்லடக்கம் ஆகுறாங்க. அதுதான் பலன்.
ஆமா, சரி.
இந்த பலன் பெற
இதுக்கு அதுக்கு என்ன? இது எல்லாரும் தான் அப்படி சாவுறாங்க, மனுஷன் மட்டும் இல்லை. ஆடு மாடு கூட தீட்டு வெளியே தான் வரும், மலஜனம் வெளியே தான் வரும். செத்து போச்சுன்னா
அது குர்ஆன்ல வந்து அது வரக்கூடாதுன்னு சொல்றாங்களே, நஜீஸ்ன்னு சொல்ற இருக்குது.
அப்படின்னா அப்படி குரான்ல இல்லையா? குரான்ல இல்லம்மா. அப்படி எங்க இருக்கு எடுத்துக்காட்டுமா?
நஜீஸ்
தமிழ் குடுமா. நீங்க உங்களுக்கு சொல்றேங்க கேளுங்க. உங்களுக்கு வந்து குரான்ல இருக்கு குரான்ல இருக்குன்னு சொல்லி அவர் மெய்வெளி இருக்கார் அனந்தர், அவர் சாவலமிதா அவர் பேரு, அவர் வந்து உங்களை வந்து ஏமாத்திட்டு போயிட்டாரு. குரான்ல இல்ல.
அந்த தேகத்தை மண் தீண்டக்கூடாது மூமின்கள் அல்லான்னு சொல்லி.
அதான் குரான்ல அப்படி இல்ல. அவர் சொன்னது எதுவுமே குரான்ல நாங்க படிச்சு சிரிச்சுக்கிருவோம். குரான்ல இருக்கு குரான்ல இருக்கு இந்த மாதிரி பச்சை போய் சொல்லியிருக்காரு, குரான்ல இப்படிலாம் இல்லையேன்னு நாங்க பேசிக்கிருவோம். அதாவது இந்திரா காந்தியுடைய எமர்ஜென்சி காலத்துல உள்ள நுழைஞ்சி அந்த தங்க செருப்பு, தங்க தலப்பா, தங்க சிம்மாசனத்தெல்லாம் எடுத்தாங்க பாருங்க. அப்ப கூட ஒண்ணும் செய்ய முடியல. இறைவன் இருக்காருங்கிறீங்க, அவர் இருந்து காட்டினாருங்கிறீங்க. எமர்ஜென்சி காலத்துல நடந்தெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். நீங்க அவசர நிலை போட்டாங்கல்ல இந்திரா காந்தி அம்மா, அந்த எமர்ஜென்சி நேரத்துல மெய்வெளி அலுவலகத்துக்குள்ள நுழைஞ்சி என்னவெல்லாம் செஞ்சாங்க, என்னவெல்லாம் நடந்துச்சு. அப்ப இவர் மனிதராக இருக்க முடிஞ்சே தவிர இவர் வந்து கடவுள் தன்மையை மாத்தி என்ன பண்ண முடிஞ்சிச்சு இவரால? ஒண்ணும் முடியல. அதை விளங்கி பார்க்கணும், செஞ்சு பார்க்கணும். அதனால குரானுடைய தமிழாக்கத்தை வாங்கி படிங்க. அவர் சொன்ன மாதிரி குரான்ல இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க.
இதோட தொடர்ச்சியை நான் உங்களுக்கு தொகுத்தே நான் தர்றேன்.
தொகுத்து.
கண்டிப்பா ரெண்டு பேரும் வாதம் பண்ணுங்க, நாங்க பாக்குறோம்.
சரி, அடுத்த கேள்வி.